வணக்கம் மக்களே, welcome to our YouTube channel Government Job Aspirant to Officer in Tamil. இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு ஜாப் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். அது என்னங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஐபிபிஎஸ்லேருந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான அனௌன்ஸ்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக பேங்க் எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா 6 எக்ஸாம்ஸ் நடக்கும் ஒரு வருஷத்தில். எஸ்பிஐலேருந்து பிஓ கிளர்க் 2, ஐபிபிஎஸ்லேருந்து பிஓ கிளர்க் 2, இதே ஐபிபிஎஸ்லேருந்து ஆர்ஆர்பி பிஓ கிளர்க் 2ன்னு சொல்லி 6 எக்ஸாம்ஸ் வந்து பேங்க் எக்ஸாமில் மேஜரான எக்ஸாம்ஸாக நடக்கும். நமக்கு கன்ஃபார்மாக வந்து இது நடக்கும், வருஷம் வருஷம் நடக்கும். அதில் 4 எக்ஸாம்ஸ்க்கு ஐபிபிஎஸ் நடத்துகிற ஐபிபிஎஸ் பிஓ 1 கிளர்க், அப்புறம் கிராம வங்கி ஆர்ஆர்பி ரீஜனல் ரூரல் பேங்க்குன்னு சொல்லக்கூடிய கிராம வங்கியினுடைய பிஓ 1 கிளர்க், இதுக்கான டேட்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணி நமக்கு வந்து ஒரு Notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ப்ரிலிம்ஸ் டேட் வந்து நம்ம இந்த ஸ்லைடில் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பிஓக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ் டேட் வந்து 17, 23, 24 ஆகஸ்ட். ஹார்ட்லி வந்து இன்னொரு 1.5 மாதம் தான் இருக்குது. சட்டுன்னு வந்து கியர் அப் பண்ணுங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை. அடுத்து ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர். ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு தனியாக ஸ்பெஷலிஸ்ட் ஃபீல்டு இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கம்ப்யூட்டர் படிச்சிருந்தாங்கன்னா அவங்க டெவலப்பிங் போவாங்க. ஆட்டோமொபைல் மெக்கானிக்கல் படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அது ஓரியன்டாக வந்து சூஸ் பண்ணுவாங்க. இல்லை எம்பிஏ படிச்சிருந்தாங்கன்னா ஹெச்ஆராக வந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் பேங்க்லேயே இருக்கும். அதுக்கான எக்ஸாம் தான் இந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர்னு. அவங்க ரெலவெண்ட் ஃபீல்டில் எக்ஸாமுக்கான கொஷின்ஸ் வந்து கேட்கப்படும். இது கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்டுங்கிறது வந்து வேற ஒன்றும் இல்லை மக்களே, இது வந்து கிளர்க்கு தான். இதுக்கு வந்து ஆம்பிள் ஆஃப் டைம் இருக்குது. இந்த மீன் டைம் வந்து பிஓ முடிச்சுட்டு நம்ம பார்த்துக்கலாம். அக்டோபர் மந்த் தான் இதுக்கான ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயின்ஸ் எக்ஸாமுமே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் இப்போ பிஓக்கு பார்த்தீங்கன்னா 12th October 2025, எஸ்ஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9th October 2025, அப்புறம் கிளர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 29th November 2025. இதுக்கு எப்படியுமே வந்து 6 months of current affairs வந்து நம்ம கண்டிப்பாக படித்து வச்சுருக்கணும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸுமே வந்து கியர் அப் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ப்ரிலிம்ஸ் மட்டுமே போட்டுட்ருக்காம எல்லா ஆஸ்பிரன்ஸும் பண்ணக்கூடிய தப்பு இதுதான். கரண்ட் அஃபேர்ஸுமே வந்து கியர் அப் பண்ண ஆரம்பிச்சிருங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இது வந்து கிராம பேங்க் எப்போவுமே வந்து வருஷம் ஃபஸ்ட்டு இந்த ஜூன் ஜூலை வரைக்கும் எக்ஸாம்ஸே இருக்காது இல்லையா? ஆகஸ்ட் மந்த் ஃபஸ்ட்டு வந்து கிராம பேங்க் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும் எப்போவுமே. பிஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் தான் வந்து எப்போவுமே ஸ்டார்ட் ஆகும். இதுக்கான இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. இப்போ வந்து அப்படியே வந்து பேட்டர்னை மாற்றி IBPS PO ஃபஸ்ட்டும் RRB PO செகண்டும் கொண்டு வந்திருக்காங்க. மேபி டியூ டு அவங்களுக்கு அர்ஜென்ட் ரெக்குயர்மெண்ட் இல்லாமல் இருக்கலாம். போன வருஷம் ஜாயின் பண்ணவங்க வந்து இப்போ தான் அவங்க வேலைக்கு போயிருந்துருக்கலாம், கால்ஃபர் பண்ணியிருந்துருக்கலாம் போன வருஷம் கிளியர் பண்ணவங்களுக்கே. அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் அதனால் வந்து இந்த மாதிரி போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கான டேட்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இந்த நவம்பர் 22 and 23 வந்து ப்ரிலிம்ஸ்க்கு, அதாவது RRB POக்கு கொடுத்துருக்காங்க. மெயின்ஸ்க்கு வந்து 28 டிசம்பர் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ டேட் வந்து பின்னாடி சொல்லுவாங்க. இது இந்த ஸ்கேல் 2 and scale 3ன்னு சொல்கிறது வந்து இது வந்து ஏதாவது ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்கில் வந்து நம்ம 1 year or 2 year experience வச்சு அப்ளை பண்ணக்கூடிய ஜாப் இது. சிங்கிள் எக்ஸாம்லேயே வந்து மெயின்ஸ்லேயே வந்து அவங்க இது பண்ணிப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். இது வந்து அந்த கிராம பேங்க்கில் கிளரிக்கல் ஜாப் தான் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு டிசம்பர் வரைக்குமே டைம் இருக்குது, டிசம்பர் 6, 7. நீங்கள் அந்த டிசம்பர் நவம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் பேக்டாக எக்ஸாம்ஸாக தான் இருக்கும். அந்த ஒரு வாரம் இங்கே போவீங்க, அடுத்த வாரம் அங்கே போவீங்க, அடுத்த வாரம் இன்டர்வியூ போவீங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப பிஸி ஷெடியூலில் தான் இருப்பீங்க நீங்கள். இதோடைய ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சில டைம் கோவிட் அப்போல்லாம் வந்து 10 டேஸ்லேயே ரிசல்ட் கூட வந்துச்சு. மேபி நம்ம ரிசல்ட் வந்து ஏப்ரல்லேயே கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு. ஓகே, பார்ப்போம் நம்ம, ஸ்டே டியூன்டு. அடுத்து நம்ம பார்த்தோம்னா மக்களே, ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸையும் வந்து அதே நோட்டிஃபிகேஷனில் அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எப்போவுமே ஆல்ரெடி தெரியும், ஆன்லைன் மோடில் ibps.in போய் தான் அப்ளை பண்ணணும், எந்த ஒரு ஆஃப்லைன் மோட்லேயும் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்சோ வந்து ரீசன்ட் ஃபோட்டோகிராஃப்லாம் எடுத்து வச்சிருங்க மக்களே. ஏன்னா வந்து இது நீங்கள் கிளியர் பண்ணி போனதுக்கப்புறம் இது ஒரு க்ரூசியலாக செக் பண்ணுவாங்க. உங்களுடைய சிக்னேச்சர் மேட்ச் ஆகுதா, உங்களுடைய தம்ப் இம்ப்ரெஷன் கூட செக் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் சிக்னேச்சர் ஃபோட்டோகிராஃப்லாம் வந்து மேண்டேட்டரியாக செக் பண்ணுவாங்க. அப்புறம் ஹேண்ட் ரைட்டன் டிக்ளரேஷன் வந்து இதே மாதிரி உங்களை எழுதி காமிக்க சொல்லுவாங்க ஃபைனல் ஸ்டேஜ் ஆஃப் ப்ராசஸில். ஸோ எல்லாமே வந்து உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்கில் இருக்கிற மாதிரி இந்த ஜேபிஜி ஃபைலில் ரொம்ப கிளியராக தெரியிற மாதிரி இது பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வச்சு தான் வந்து நம்ம தான் இந்த வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், நம்ம தான் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கோம், நம்ம தான் கிளியர் பண்ணியிருக்கோம், எல்லாமே ஒரே ஆள் தான் சொல்லி வேலிடேட் பண்ணுவாங்க இதை வச்சு தான். இனி ஃபர்தராக டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் அதெல்லாம் வந்து இனி வரப்போகிற இந்த ibps.in ரெகுலராக விசிட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து தாராளமாக வந்து எல்லாமே தெரியும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம சேனல்லேயும் வந்து லைவ் அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்ருப்போம். ஆல்சோ வந்து இப்போ புதுசாக வந்து லைவ் ஃபோட்டோகிராஃப்னு சொல்லி எஸ்எஸ்சியில் ஐபிபிஎஸ்லலாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து லைவாக வந்து ஃபோட்டோ எடுத்து நம்ம இதில் வந்து ஷேர் அந்த ஐபிஎஸ் வெப்சைட்டில் வந்து ஷேர் பண்ணணும். Because அதுவும் ஒரு ஆத்தென்டிசிட்டிக்கு நம்ம தான் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னு இது எல்லாமே வெரிஃபை பண்ணி தான் பார்த்து தான் வந்து உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான் மக்களே, நான் எல்லாமே கவர் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மென்மேலும் வந்து அடுத்த அரசு வேலை பற்றிய தகவல்கள்லாம் வந்து நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து அரசு வேலை கிடைக்கணும்னு சொல்லி நான் அந்த கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.